நண்பர்களே, இப்போதெல்லாம் 90 விழுக்காடு பேர் தேநீர் அருந்துகிறார்கள். ஆனால் தேநீர் உங்களுக்கு எவ்வளவு நன்மை பயக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? தேநீர் குடிப்பது தீங்கு விளைவிக்கும் என்று நாங்களும் நீங்களும் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் அதை தவறாக கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் சரியான முறையில் தேநீர் குடித்தால், அது உங்கள் உடலிலிருந்து பல நோய்களை வேரோடு நீக்கும். இன்று இந்த வீடியோவில் தேநீர் எப்படி தயாரிப்பது மற்றும் அதில் நீங்கள் என்னென்ன பொருட்களை பயன்படுத்த வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு சொல்வேன். நீங்கள் எப்போது தேநீர் குடிக்க வேண்டும், எந்த அளவில், எப்போது நீங்கள் தேநீர் குடிக்க வேண்டியதில்லை, எப்போது நீங்கள் தேநீர் குடிக்க வேண்டும். இவை அனைத்தையும் பற்றி உங்களுக்கு தெரிந்தால், இந்த தேநீர் உங்களுக்கு அமிர்தமாக மாறும். நண்பர்களே, நீங்கள் தவறான வழியில் தண்ணீர் குடித்தால், அது உங்களுக்கு விஷமாகவும் மாறும். நீங்கள் எதையும் அதிகமாக சாப்பிட்டால், எடுத்துக்காட்டாக வலிமையை அதிகரிக்கும் எந்தவொரு விஷயத்திலும், அதுவும் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். அதனால்தான் எல்லாவற்றையும் சரியான முறையில் குடித்து சாப்பிடுவதன் மூலம், அது உங்களுக்கு அமிர்தமாக வேலை செய்து பல நோய்களிலிருந்து உங்களை விலக்கி வைக்கும். எனவே நண்பர்களே, ஆரம்பிக்கலாம். ஒரு காலத்தில் ஆயுர்வேதத்தில் சிறந்த பண்டிதராக இருந்த ஒரு துறவி, ஒரு சிறந்த அறிஞர், ஒரு நகரத்தில் ஆரோக்கியம் தொடர்பான சொற்பொழிவு ஆற்றிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு கூடியிருந்த ஒருவர் எழுந்து குருவிடம், குருவே, என் மனதில் ஒரு கேள்வி இருக்கிறது, தயவுசெய்து அதற்கு பதிலளிப்பதன் மூலம் என் மனதை திருப்திப்படுத்துங்கள் என்று கேட்டார். பாத் பிக்ஷு அந்த இளைஞனிடம், மகனே, உன் கேள்வி என்ன என்று கேள் என்றார். அப்போது அந்த இளைஞன், குருவே, தேநீர் நமக்கு விஷம் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் நான் பார்த்த அனைவரும் தேநீர் குடிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இன்னும் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். தேநீர் விஷம் என்றால் மக்கள் ஏன் அதை குடிக்கிறார்கள்? தயவுசெய்து என்னுடைய இந்த கேள்விக்கு பதிலளிக்கவும். அந்த இளைஞன் சொல்வதை கவனமாக கேட்ட பிறகு பத் பிக்ஷு அவனிடம், மகனே, தேநீர் விஷம் அல்ல. ஆனால் நீங்கள் தவறான முறையில் தேநீர் குடித்தால், நிச்சயமாக தேநீர் விஷமாகிவிடும் என்றார். குரு அந்த இளைஞனிடம், மகனே, இன்று நான் உங்களுக்கு தேநீர் பற்றி விரிவாகச் சொல்கிறேன். நான் குறிப்பிட்ட மூன்று விஷயங்களை நீங்கள் தேநீரில் பயன்படுத்தினால், இந்த தேநீர் உங்களுக்கு அமிர்தமாக மாறும் என்றார். குரு அந்த இளைஞனிடம், மகனே, தினமும் 2 முதல் 3 கப் தேநீர் குடிப்பது உங்கள் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். ஏனெனில் தேநீரில் பல வகையான ஆக்சிஜனேற்றிகள் உள்ளன. அவை உங்கள் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். இஞ்சியில் பல்வேறு வகையான நன்மைகள் உள்ளன. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லப்போகும் இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் உங்கள் தேநீரில் சேர்த்தால், உங்கள் தேநீர் உங்களை பல நோய்களிலிருந்து விலக்கி வைக்கும். மேலும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை பன்மடங்கு அதிகரிக்கும் என்றார். பின்னர் குரு அவர்கள் அனைவருக்கும், மகனே, தேநீர் தயாரிக்கும் போது நீங்கள் முதலில் சேர்க்க வேண்டியது இஞ்சி என்று கூறுகிறார். இஞ்சி ஒரு மருந்து, மக்கள் அதை தயாரிக்கும் போது அடிக்கடி சேர்க்கும் ஒரு மூலிகை. ஆனால் நீங்கள் உங்கள் தேநீரில் இஞ்சியைச் சேர்க்கவில்லை என்றால், அதன் நன்மைகளை நீங்கள் இழக்கிறீர்கள் என்றார். மகனே, ஆயுர்வேத நூல்களில் இஞ்சி மிக முக்கியமான மூலிகைகளில் ஒன்றாகக் கருதப்படுகிறது. இது மருந்துகளின் முழுமையான புதையல் என்று கூட விவரிக்கப்பட்டுள்ளது.
ஆயுர்வேதத்தில் இது செரிமான நெருப்பை அதிகரிக்கிறது மற்றும் பசியை அதிகரிக்கிறது என்பதால், இதை ஒரு சக்திவாய்ந்த செரிமானமாக எடுத்துக்கொள்ள பரிந்துரைக்கப்படுகிறது. அதன் ஊட்டச்சத்துக்கள் உடலின் அனைத்து பகுதிகளையும் எளிதில் சென்றடைகின்றன. ஆயுர்வேதத்தில் மூட்டு வலி, குமட்டல் மற்றும் இயக்கத்தால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு சிகிச்சையளிப்பதிலும் இஞ்சி பயன்படுத்தப்படுகிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பண்டைய நாகரிகங்களால் இஞ்சி செரிமான சாறாக பயன்படுத்தப்படுகிறது. வயிற்றில் இருந்து வாயுவை அகற்றுவதன் மூலம் வாய்வு மற்றும் வாயுவை நீக்கி, வாய்வு மற்றும் காற்று பிரச்சனையை தடுக்கிறது. மேலும் வயிற்றுப் பிடிப்பை குணப்படுத்துகிறது, தசைகளை தளர்த்துகிறது மற்றும் அஜீரணத்தை நீக்குகிறது. இந்த மூலிகையின் கூறுகள் கொழுப்பை குறைக்கவும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும், இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும், அடைபட்ட இரத்த நாளங்களை அகற்றவும் செயல்படுகின்றன. இவை அனைத்தும் மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை குறைக்கின்றன. இஞ்சியில் ஜிஞ்சரால் எனப்படும் மிகவும் பயனுள்ள பொருள் உள்ளது. இது மூட்டு மற்றும் தசை வலியை குறைக்கிறது. இஞ்சி கடுமையான மற்றும் நிரந்தர அழற்சி நோய்களுக்கு ஒரு சிறந்த சிகிச்சையாகும். சில நேரங்களில் மக்களின் நுரையீரலின் ஆக்சிஜன் நாளங்களின் நரம்புகள் வீங்கி, அவை பல்வேறு பொருட்களுக்கு உணர்திறன் அடைகின்றன. இதன் காரணமாக தாக்குதல்கள் ஏற்படுகின்றன, மேலும் அவை அவற்றை நீக்குகின்றன. இதனுடன் இஞ்சி ஆஸ்துமா சிகிச்சையில் இரண்டு வழிகளில் நன்மை பயக்கும். முதலாவதாக காற்றுப்பாதையில் தசைகளைச் சுருக்கும் நொதியை தடுப்பதன் மூலமும், இரண்டாவதாக காற்றுப்பாதையை தளர்த்தும் மற்றொரு நொதியை செயல்படுத்துவதன் மூலமும். இது தவிர இஞ்சி உங்கள் உடலுக்குள் வீக்கத்தை குறைத்து வலியை குறைக்கிறது. இது வலியை குறைக்கிறது, மூட்டு வலியில் நிவாரணம் அளிக்கிறது மற்றும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது, உங்கள் எடையை குறைக்கிறது மற்றும் உங்கள் செரிமான அமைப்பை பலப்படுத்துகிறது. அதனால்தான் நீங்கள் உங்கள் தேநீரில் இஞ்சியை சேர்க்க வேண்டும். பின்னர் இரண்டாவது விஷயத்தை சொல்லி, உங்கள் தேநீரில் இலவங்கப்பட்டையை சேர்க்க வேண்டும் என்று அவர் கூறுகிறார். இலவங்கப்பட்டை நமது உணவிலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகையாகும். இலவங்கப்பட்டையில் புரதம், கால்சியம், மெக்னீசியம், துத்தநாகம், வைட்டமின்கள், இரும்பு, பாஸ்பரஸ், மாங்கனீசு, தாமிரம், கார்போஹைட்ரேட், திராட், ஆக்சிஜனேற்ற, பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு போன்ற பண்புகள் உள்ளன. அவை பல பிரச்சனைகளிலிருந்து நம்மை விலக்கி வைக்கின்றன. நீங்கள் தேநீரில் இலவங்கப்பட்டையை சேர்த்தால், அது உங்கள் இரத்த சர்க்கரையை குறைக்க உதவுகிறது மற்றும் தேநீரில் லேசான நறுமணத்தை உருவாக்குகிறது. இதைச் சேர்ப்பது தேநீரில் ஒரு வித்தியாசமான இனிப்பை உருவாக்குகிறது. இலவங்கப்பட்டையில் உங்கள் உடலில் ஏற்படும் எந்தவொரு தொற்றுநோயையும் எதிர்த்துப் போராட உதவும் கூறுகள் உள்ளன. மேலும் இது உங்கள் இரத்த சர்க்கரையை குறைக்கவும், உங்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் செயல்படுகிறது. இது அடைபட்ட நரம்புகளை திறக்க உதவுகிறது. இதன் காரணமாக இதயத்திற்கு இரத்த ஓட்டம் சிறப்பாக இருக்கும். மேலும் மாரடைப்பு ஏற்படும் அபாயமும் குறைகிறது. வயதுக்கு ஏற்ப எலும்பு மற்றும் மூட்டு வலி பிரச்சினைகள் ஏற்படுவது பொதுவானது. இதுபோன்ற சூழ்நிலையில் இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பல நேரங்களில் தசைகளில் ஏற்படும் பதற்றம் அல்லது இரத்த ஓட்டத்தில் ஏற்படும் தொந்தரவு காரணமாக நரம்புகளில் வலி ஏற்படுகிறது.
இதுபோன்ற சூழ்நிலையில் இலவங்கப்பட்டை அந்த வலியை நீக்குகிறது. உங்கள் எடை அதிகரித்திருந்தால், அது உங்கள் எடையை கட்டுப்படுத்துகிறது. இது உங்கள் கொழுப்பை எளிதில் குறைக்க உதவுகிறது. வயிற்று வலியால் நீங்கள் சிரமப்பட்டால், இலவங்கப்பட்டை அதில் நன்மை பயக்கும் மற்றும் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது. இது நெஞ்செரிச்சலை குறைப்பதிலும் பயனுள்ளதாக இருக்கும். இது தவிர இலவங்கப்பட்டை ஒற்றுமையை அதிகரிப்பதில் பயனுள்ளதாக இருக்கும். பின்னர் குரு அவரிடம் மூன்றாவது விஷயத்தை சொல்லி, மகனே, தேநீரில் சிறிய ஏலக்காயை சேர்க்கவும். ஏலக்காயில் ஆக்சிஜனேற்றிகள், அழற்சி எதிர்ப்பு மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பிகளை சேர்க்கவும். இதன் உதவியுடன் நீரிழிவு, மன அழுத்தம், கல்லீரல் மற்றும் புற்றுநோய் தொடர்பான நோய்களை குணப்படுத்த முடியும். சிறிய ஏலக்காய் உங்கள் உடலின் நரம்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. இது உங்கள் செரிமான அமைப்பை வலுவாக வைத்திருக்கிறது. இது உங்கள் இரத்த ஓட்டத்தை நன்றாக வைத்திருக்கிறது, மேலும் இது உங்கள் உடலில் ஆற்றலை அதிகரிக்கிறது. ஏலக்காயை உட்கொள்வது பாலியல் நோய்கள் அல்லது ரகசிய நோய்களிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் அளிக்கிறது. இது புற்றுநோய் போன்ற கடுமையான நோய்களை நீக்குகிறது. இதில் உள்ள அழற்சி எதிர்ப்பு கூறுகள் வாய் புற்றுநோய் மற்றும் தோல் புற்றுநோயை எதிர்த்து போராடுவதில் பயனுள்ளதாக இருக்கும். ஏலக்காயில் மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் ஏராளமாக காணப்படுகின்றன. இதன் காரணமாக உடலின் இரத்த ஓட்டம் எப்போதும் இயல்பாக இருக்கும் மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்கிறது. வாயு, அமிலத்தன்மை மற்றும் வயிற்றுப் பிரச்சினைகளால் நீங்கள் தொந்தரவு செய்யப்பட்டால், நிச்சயமாக தேநீரில் ஏலக்காயை உட்கொள்ளுங்கள். உங்களுக்கு சுவாச பிரச்சினைகள் இருந்தால், ஏலக்காய் உட்கொள்வது உங்களுக்கு அமிர்தம் போன்றது. ஏனென்றால் ஏலக்காயின் விளைவு சூடாக இருக்கிறது, மேலும் இது ஆஸ்துமாவிலும் பயனுள்ளதாக இருக்கும். ஆயுர்வேதத்தின் படி, ஏலக்காயில் உள்ள ஆக்சிஜனேற்ற கூறுகள் உடலில் சர்க்கரையின் அளவை குறைக்க உதவுகின்றன, அதாவது இன்சுலின். ஏலக்காயில் உள்ள ஆக்சிஜனேற்ற பண்புகள் ஒவ்வாமை மற்றும் வீக்கம் போன்ற பிரச்சினைகளிலிருந்து விடுபட உதவுகின்றன. சளி, இருமல் அல்லது தொண்டை வலி உள்ளவர்களுக்கு, பச்சை ஏலக்காய் அத்தகைய சூழ்நிலையில் மிகவும் நன்மை பயக்கும். ஏலக்காய் சாப்பிடுவது வயிற்றுப்புண் பிரச்சனையிலிருந்து விடுபட உதவுகிறது. ஏனெனில் தினமும் ஏலக்காய் உட்கொள்வது செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளில் நிவாரணம் அளிக்கிறது. ஏனெனில் ஏலக்காய் சாறு இரைப்பை புண்களின் அளவை குறைந்தது 50% வரை நீக்குகிறது. இது தவிர உணவு சாப்பிட்ட உடனேயே ஏலக்காய் சாப்பிட்டால், அது வாய் துர்நாற்றத்தை நீக்குகிறது. மேலும் பற்களில் உள்ள துவாரங்கள் பிரச்சனை நீங்கும், வாந்தி மற்றும் குமட்டல் பிரச்சனைகளும் நீங்கும். ஏலக்காய் சாற்றை உட்கொள்வது கல்லீரல் தொடர்பான நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது. ஏலக்காய் சாற்றில் உள்ள நொதிகள் கொழுப்பை குறைக்கின்றன. மேலும் அடிக்கடி பதட்டமாக இருப்பவர்களுக்கு ஏலக்காய் மிகவும் நன்மை பயக்கும். ஏலக்காயில் இரத்த ஓட்டத்தை இயல்பாக்கும் ஆக்சிஜனேற்ற கூறுகள் உள்ளன. இது மனதை அமைதியாக வைத்திருக்கிறது. ஏலக்காய் உங்கள் எடை அதிகரிப்பதைத் தடுக்கிறது மற்றும் இது உங்கள் உடல் பருமனை குறைக்கிறது. ஏலக்காயை பயன்படுத்துவதன் மூலம் பூஞ்சை தொற்று, உணவு விஷம் மற்றும் செரிமான நோய்கள் முற்றிலும் குணமாகும். அதனால்தான் நீங்கள் உங்கள் தேநீரில் சிறிய ஏலக்காயை சேர்க்க வேண்டும். பின்னர் பாத் பிக்சோ அந்த இளைஞனிடம், இப்போது தேநீர் எப்படி தயாரிப்பது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். ஒரு கப் தேநீர் தயாரிக்க விரும்பினால், முதலில் நீங்கள் 2 கப் தண்ணீரை எடுக்க வேண்டும்.
பின்னர் அந்த தண்ணீரை நன்றாக சூடாக்கவும். அதன் பிறகு அரை டீஸ்பூன் நறுக்கிய இஞ்சியை அதில் சேர்க்கவும். அதன் பிறகு 1/4 இலவங்கப்பட்டை பொடியைச் சேர்த்து, ஒரு சிறிய ஏலக்காயை நசுக்கி அதில் போடவும். பின்னர் அந்த தேநீரை நீண்ட நேரம் நன்றாக சமைக்கவும். தேநீர் நன்றாக கொதித்ததும், அதில் அரை கப் பால் சேர்த்து குறைந்த தீயில் கொதிக்க விடவும். தேநீரை நீண்ட நேரம் சமைப்பதன் மூலம், அதில் உள்ள ஆக்சிஜனேற்ற கூறுகள் தண்ணீரிலும் பாலிலும் நுழைகின்றன. மேலும் இந்த மூன்று பொருட்களான இஞ்சி, இலவங்கப்பட்டை மற்றும் ஏலக்காய் ஆகியவை தண்ணீரில் நன்றாக கலக்கின்றன. இதன் காரணமாக உங்கள் தேநீர் அமிர்தமாகிறது. உங்கள் தேநீரில் சர்க்கரையை பயன்படுத்த வேண்டியதில்லை, ஏனெனில் சர்க்கரை ஒரு இனிப்பு விஷம். நீங்கள் உங்கள் தேநீரில் சர்க்கரையை சேர்க்கிறீர்கள். எனவே அது உங்களுக்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும், மேலும் அது உங்கள் தேநீரை விஷமாக மாற்றுகிறது. அதனால்தான் உங்கள் தேநீரை இனிமையாக்க விரும்பினால், அதில் வெல்லத்தை சேர்க்கலாம். நீங்கள் சாதாரண தேநீர் குடிக்க முடிந்தால், அது மிகவும் நல்லது. ஆனால் நீங்கள் சாதாரண தேநீர் குடிக்க முடியாவிட்டால், அதில் வெல்லத்தை வைக்கலாம். பிறகு நீங்கள் இந்த தேநீரை வடிகட்டி ஒரு கோப்பையில் எடுத்து, அது சிறிது குளிர்ந்த பிறகுதான் குடிக்க வேண்டும். பின்னர் குரு அந்த இளைஞனிடம், மகனே, நீ இன்னொரு விஷயத்தை மனதில் கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். சாப்பிட்ட உடனேயே நீங்கள் ஒருபோதும் தேநீர் குடிக்கக்கூடாது, ஏனெனில் அது உங்கள் உடலில் இரும்புச்சத்து உறிஞ்சுதலை குறைக்கிறது. தேநீரில் டானின் எனப்படும் ஒரு கலவை காணப்படுகிறது. இது உடலின் இரும்பை உறிஞ்சும் திறனை குறைக்கும். அதனால்தான் சாப்பிட்ட உடனே தேநீர் குடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் நீங்கள் 2 அல்லது 3 கப் தேநீருக்கு மேல் ஒருபோதும் குடிக்கக்கூடாது. ஏனெனில் அதிகப்படியான தேநீர் பதட்டம் மற்றும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். தேநீரில் காஃபின் உள்ளது மற்றும் காஃபின் அதிகமாக உட்கொள்வது மூளை தொடர்பான நோய்களுக்கு வழிவகுக்கும். அதிக அளவில் தேநீர் உட்கொள்வது பதட்டம், மன அழுத்தம் மற்றும் அமைதியின்மையை ஊக்குவிக்கிறது. இதனுடன் தேநீரை அதிகமாக உட்கொள்வது தூக்கமின்மை மற்றும் இதய நோய்களை ஏற்படுத்துகிறது. தேநீர் இதய நோய்களுக்கு உதவியாக இருந்தாலும், தேநீரில் உள்ள காஃபின் காரணமாக, அதன் அதிகப்படியான நுகர்வு இதய நோய் மற்றும் தூக்கமின்மையை ஏற்படுத்தும். தேநீரை அதிகமாக உட்கொள்வது குமட்டலை ஏற்படுத்தும் மற்றும் அது நெஞ்செரிச்சலை ஏற்படுத்தும். தேநீரில் உள்ள காஃபின் வயிற்றில் இரைப்பை அமிலத்தின் அளவை அதிகரிக்கும், இது நெஞ்செரிச்சலை ஏற்படுத்தும். அதனால்தான் அமிலத்தன்மை உள்ளவர்கள் தேநீர் அருந்தக்கூடாது. கர்ப்ப காலத்தில் தேநீர் அருந்தக்கூடாது, ஏனெனில் அது குழந்தையின் எடையை குறைக்கிறது மற்றும் அவரது ஆரோக்கியத்தில் மோசமான விளைவு ஏற்படுத்துகிறது. அதனால்தான் நீங்கள் ஒருபோதும் அதிகமாக தேநீர் அருந்தக்கூடாது. நீங்கள் ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 கப் தேநீர் மட்டுமே உட்கொள்ள வேண்டும். நீங்கள் கர்ப்பமாக இருந்தால் அல்லது தாய்ப்பால் கொடுத்தால், நீங்கள் அதிகமாக தேநீர் அருந்தக்கூடாது. அல்லது நீங்கள் 3 கப் தேநீர் அருந்தினால், அது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும்.
இந்த தேநீர் குடிப்பதன் மூலம் உங்களுக்கு ஐந்து மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கின்றன. அவற்றில் முதலாவது, தேநீரில் கேட்டச்சு எனப்படும் சிறப்பு உறுப்பு காணப்படுவதால், உங்கள் செரிமான அமைப்பு நன்றாக உள்ளது. வீக்கத்தால் ஏற்படும் வயிற்றுப் பிரச்சினைகளை குறைக்க கேட்டச்சு உங்களுக்கு உதவுகிறது. இதன் இரண்டாவது நன்மை, இது நீரிழிவு பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிக்கிறது. இதன் மூன்றாவது நன்மை, இது உங்கள் முடி மற்றும் சருமத்திற்கு நன்மை பயக்கும். இதில் ஆக்சிஜனேற்ற கூறுகள் உள்ளன, அவை உடலிலிருந்து நச்சுகளை நீக்கி குணப்படுத்தும் செயல்முறையை தொடங்க உதவுகின்றன. இது சருமத்திற்கு மிகவும் நல்லது, ஏனெனில் இது உடலின் தோல் தொற்றுகள் மற்றும் புள்ளிகளை எதிர்த்து போராட உதவுகிறது. இது வயதான விளைவுகளை குறைக்கிறது. இதன் நான்காவது நன்மை என்னவென்றால், இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. இந்த தேநீரில் ஆன்டிஆக்சிடன்ட்கள் நிறைந்துள்ளன, இது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுகிறது. வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி உடலை எந்த வைரஸ் தொற்றிலிருந்தும் பாதுகாக்க உதவும். இந்த தேநீரில் உள்ள காஃபின் உங்கள் மூளையை விழிப்புடன் வைத்திருக்கிறது. இதன் காரணமாக உங்கள் உடலில் ஆற்றல் ஓட்டம் தொடர்கிறது. இதன் ஐந்தாவது நன்மை உங்கள் மூளைக்கு, மூளை செல்களுக்கு. அவற்றை ஆரோக்கியமாக வைத்திருப்பதோடு, இந்த தேநீர் குடிப்பது அவற்றில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது மனதை கூர்மையாக்குகிறது மற்றும் உங்கள் நினைவாற்றலை மேம்படுத்துகிறது. மேலும் நீங்கள் முன்பை விட விழிப்புடனும் சுறுசுறுப்பாகவும் மாறுகிறீர்கள். இந்த வீடியோவில் அவ்வளவுதான். அடுத்த தலைப்புடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பார்த்ததற்கு நன்றி. தயவு செய்து gyani insan யூடியூப் சேனலுக்கு குழு சேரவும்.